அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆழ் மனதுடன் சென்று நம் இறைவனை தொடர்பு கொண்டோம்னு சொன்னால் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறும். இதுதான் ஆல்ஃபா மெடிடேஷன், பவர்ஃபுல் மெடிடேஷன் என்று பல மெடிடேஷனில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது நோக்கம் என்னன்னு சொன்னால், இறைவனுடைய தொடர்பு சரியாக இருந்ததுன்னு சொன்னால் நம்மளுடைய துவா கபூலாகும். அந்த அடிப்படையில் இப்போது நாம் இப்போ ஒரு பயிற்சி செய்ய போகிறோம். எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுக்கு என்ன உதாரணம் சொன்னால், நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அவங்க வந்து 8வது படிக்கிறாங்க, 13 வயது. அதாவது இறைச்சி சாப்பிட மாட்டாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க, வெஜிடபிள் சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன சாப்பிட்றது? சும்மா ரொம்ப எளிமையான சாப்பாடு சாப்பிட்டதுனால அவங்க உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கனால பல்லை பார்த்தோம்னா அப்படியே மஞ்சள், அதாவது பல்லு சக்தி இல்லாமல் இருந்தது. அப்போது அவங்களுக்கு நம்ம கூப்பிட்டு இந்த மெடிடேஷன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பிரார்த்தனை சொல்லிக் கொடுத்தோம். நாமளே செஞ்சோம். மெடிடேஷனில் செய்ய சொல்லி அமர வைத்து ஒரு அந்த பிள்ளைக்கு மனது உள்ள இறைவன் கிருபையில் நான் வந்து இப்போது இறைச்சியை விரும்புகிறேன், இறைவனுடைய கிருபையிலே நான் பாலை விரும்புகிறேன், இறைச்சி அதாவது இறைவன் கிருபையிலே முட்டை, வெஜிடபிள்ஸ், பழங்கள் சாப்பிட விரும்புகிறேன், இறைவன் எனக்கு உதவி செய்து விட்டான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இந்த முறையில் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி வச்சுட்டு, இது ஒரு வாரத்துக்கு நடந்தது. நேற்று அந்த பிள்ளையை அழைத்து கேட்கும் பொழுது சொன்னாங்க, இப்போ நான் வந்து இறைவன் கிருபையில், அதாவது 13 வருடங்களாக அவங்க என்ன செய்யலை, ஃபிஷ் சாப்பிட்டது கிடையாது, இறைச்சி சாப்பிட்டது கிடையாது, வெஜிடபிள் எதுவும் சாப்பிட்டது கிடையாது. இப்போ நம்ம கவுன்சிலிங் இந்த மெடிடேஷன் முறையில் கொடுத்த பின்பு அவங்க என்ன செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, இறைவன் கிருபையில் வெஜிடபிள் சாப்பிட்றாங்க, ஃபிஷ் சாப்பிட்றாங்க, எல்லாமே அவங்க மனதுக்கு பிடித்து விட்டது. இனி அவங்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பொண்ணு, ஒரு டீச்சர் சொன்னாங்க, அது வந்து படிக்க தூக்கம் வர மாட்டேங்குது, நைட்டெல்லாம் நைட்டில் தூக்கம் வரும், நல்லா நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பிள்ளை, அப்போது பயமாக இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. உடனே அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கவுன்சிலிங் பண்ணும்போது ஒரு 2 நாள் சேர்ந்து கேட்கும்போது இப்போ நல்லா தூக்கம் வருது, படிக்கிறதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது போல் இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
மிஸ் அப்துல்லா வந்து ஃபுல்லாக கிடைக்கிறாங்க, பேலன்ஸ் கொடுத்தாலே கிடைக்கிறாங்களா?
மெடிடேஷன் மூலமாக நம்முடைய ஆழ்நிலை தியானம், என்ன இதயத்தில் செய்யக்கூடிய தியானத்தின் மூலமாக நாம் அனைவருமே இதை பெற்றுக்கொள்ள முடியும்.
அதே மாதிரி ஆயிஷா முனிரா கிடைக்கிறாங்களா?
அதனால் இப்போ எல்லாருக்கும் மாசா இது அதே மாதிரி நான் என்ன செஞ்சேன்னா, இப்போ பிள்ளைங்களுக்கு மொத்தமாக செய்கிறது, ஏன்னா தனிப்பட்ட முறையில் செய்யாமல் எல்லா பிள்ளைங்களுக்குமே நல்லா படிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள வந்து ஆன்லைன் தியானத்தில் கொண்டு போய் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா பரீட்சையில் உயர்ந்த மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி அவங்க என்ன செஞ்சு நம்ம கொண்டு வந்தபோது எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணா சொன்னாங்க.
கேட்டாங்க. ஆனால் ஃபௌசிகா ஃபௌசிகா ரஹீம்
எக்ஸாம் எழுதிட்டு நல்லா எழுதிட்டு இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்து
அப்போது நம்முடைய கல்வியில் வந்தது இது எல்லா மக்களுக்குமே தேவையான ஒன்று. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ உங்கள் முன்பு வந்திருக்கிறேன்.
ரஹீம் சிக்னேச்சர்.
இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் உங்களுக்காக வேண்டி இந்த தியானம் செய்ய போகிறேன், மெடிடேஷன் செய்ய போகிறேன். உங்களே ஆழ் மனதுக்கு கொண்டு போகணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அவுது பில்லா பிஸ்மில்லா ஓதிட்டு கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் மூச்சை இழுக்கணும். மூச்சை இழுக்கும் போது அந்த அல்லாஹ் நினச்சி மூச்சு, நாக்கில் சொல்லக்கூடாது, அல்லாஹ் நினச்சி மூச்சை இழுங்க. மூச்சை விடும்போது ஹூ நினச்சி இதயத்து மேலே நெஞ்சுக்குள்ளே வர மாதிரி நினச்சி விடுங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்க,
சாரி சார், சாரி.
நல்ல ஆள், அதான் ஆழ்ந்து மூச்சு இழுக்கிறீங்க, இருக்கும்போது அல்லாஹ் நினச்சி இழுக்கிறீங்க அப்படின்னு சொன்ன இதயத்தில் போய் இறைவன் நினைக்கிறீங்க. ஓகேங்களா? அதுதான் என்னுடைய மெத்தட். இறைவனை போய் இதயத்தில் அழைக்கிறீங்க, இதயத்து மூலமாக அழைக்கிறீங்க. இதயத்தின் மூலமாக அழைக்கும் போது அங்கே உடனே பதில் கிடைக்கும். அப்போ என்ன செய்றீங்க? அல்லான்னு நினச்சி நல்லா இழுக்கிறீங்க. அது மூச்சை வெளியே விடும்போது ஹூ நினச்சி விடுறீங்க. இயல்பான மூச்சில் அல்லான்னு இருக்கிறீங்க, ஹூன்னு விடுறீங்க. இதை ஒரு 10 தடவை செய்யுங்க.
சையீதா சாயிரா சல்மான்.
நான் சொல்ல வர செஞ்சுட்டே இருங்க. ஏன்னா அது கரெக்டாக அந்த மைண்ட் உங்களுக்கு போகணும். உங்கள் மூச்சையில் கவனம் இருக்கக்கூடாது, அந்த அல்லாங்கிறதுல கவனம் வைக்கணும். அந்த ஏன்னா அது வந்து உங்களுடைய ஆழ்நிலை, அந்த இதயத்துடைய கடைசி பகுதி கொண்டு செல்லும். அப்போ அங்கேருந்து கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நான் சொல்கிற கவனம் காதில் வாங்கிக்கோங்க, கண்ணை திறக்காமல் மூச்சிலே அல்லாஹ் நல்லா இழுங்க. அல்லாஹ் வெளியே விடும்போது ஹூ. இது அப்படியே ஒரு நிமிஷம் மட்டும் செய்யுங்க.
மிஸ், இந்த முகமது ஆசிக் அந்த 5000 பெய்டா? ஆசிக், ஆசிக் பி முகமது ஆசிக், 10th. அப்புறம் வந்து பரத் அந்த 5000 பெய்டா?
இன்னும் அரை நிமிஷம் பாக்கி இருக்குது, செய்யுங்க.
பெய்டு தானே? அந்த 5000 5000.
ஏன்னா நல்லா பவராக வந்தால் தான் அந்த கபூலாகனுடைய துவா. அந்த அடிப்படையில் அதே தான், கண்ணை திறக்காமல் நல்லா மூச்சு அல்லான்னு இழுங்க, ஹூன்னு விடுங்க.
சரி, சல்மான் பாரிஸ் 5000 ரூபா. சரி, இப்ராஹிம் சார் பெய்டா?
ம். இல்லை, ஒரு நிமிஷம் போடுங்க போடுங்க. நான் கேட்குறேன் கரெக்டாக. சமீலா கட்டாப்புல பெய்டு. ம். அப்புறம் வந்து அமீர் அலி 10 பவுண்டு.
இப்போ மனசுக்குள்ளே காபத்துலான்னு சொல்லுங்கள். கண்ணை திறக்காதீங்க. மனசுக்குள்ளே காபத்துலான்னு சொல்லுங்கள். உங்கள் ரூஹு காபத்துல்லா முன்னாடி போய் நிற்கும். சில சமயம் காபத்துல்லா தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நான் சொல்ல.